வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாலஞ்சு நாளாக வீடியோ போடல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை, த்ரோட் வலி, அதனால தான் போட முடியல. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, ஒரு மருந்து சாதம், அதாவது மசாலா சாதம். இது வந்து சதகுப்பை சோறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இந்த சதகுப்பை சோறுக்கு வந்துங்க, இது வந்து தாளிக்கிறதுக்கு நான் ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இந்த பிரியாணி இலை, பட்டை, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை. இது வந்து தாளிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நெய். அதுக்கு வந்து நம்ம பூண்டு சேர்க்கணும். நான் சொன்னேன் பாருங்கள், இந்த மசாலா வந்து இதில் வந்து இதான் சதகுப்பை மசாலா. இது சின்ன பிள்ளையில வந்து எங்கள் அம்மாலாம் கையில் அம்மியில் அரைப்பாங்க. அம்மியில் வச்சு இந்த ஓமம், பெருஞ்சீரகம், சதகுப்பை, சாலியல்னு ஒரு மருந்து பொருள் இருக்குது. வந்து எப்படின்னா சதகுப்பை, பெருஞ்சீரகம், கொத்தமல்லி. கொத்தமல்லி விதைன்னா இது தனியா விதை, தனியா, பெருஞ்சீரகம், சாலியல்னு ஒரு மருந்து பொருள், மொத்தம் ஓமம், இவ்வளவுமே அப்போல்லாம் வந்து அம்மியில் வச்சு அரைச்சி அதை நல்லா கட்டியாக மசாலாவாக இது பண்ணி அரிசியில் பொங்கி அந்த மாதிரி தருவாங்க. இப்போ வந்து இது நாட்டு மருந்து ஓதுவா கடையில் வந்து இது விற்காங்க. சதகுப்பை சோறுக்கு நீங்கள் கொடுங்கன்னு சொன்னான்னா நம்மளுக்கு அப்படியே தருவாங்க. 1/4 கிலோ வந்து 200 ரூபா. பாருங்க, நான் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, ஒரு கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அரிசிக்கு 2 கிண்ணம் பால். தண்ணி பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் கிட்ட ஊற்றலாம். ஏன்னா அது வேகணும்ல, ரேஷன் அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆகும். அதுதான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க, வீடியோவுக்கு போவோம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நான் குக்கரில் தான் கிண்ட போகிறேன், சரிங்களா? விசில்லாம் ஒன்றும் போட வேண்டாம். குக்கர் நல்லா காயட்டும். அதுக்கு வந்து நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 ஸ்பூன், 2 குழிக்கரண்டிக்கு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இந்த பாருங்கள், அதோட கொஞ்சம் நெய், பாதி நெய் ஊற்றிட்டு பாதியை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் லாஸ்ட்டில் இது பண்ணிடலாம். இப்போ நல்லா காஞ்சிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பிரியாணி இலை, தாளிப்புக்கு பட்டை, ஏலக்காய் வந்து ஒரு 5-6 நான் அம்மியில் நுணுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இந்த வத்தல் ஒரு 2-3 வத்தல் பிச்சு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை 3 போட்டுக்கிடுங்க. கிட்ட வாக்கா.
வறுத்து.
ஒரு 20 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி பருப்பு, வெள்ளைப்பூடு வந்து நம்ம அந்த அரிசி கொதிக்கும் போது நம்ம போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்குவம் வந்து எங்கள் அம்மாவும் அக்காவும் சொல்லி கொடுத்து நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சொல்கிறேன், எங்கள் அம்மாவோட பக்குவமும் அக்காவோட பக்குவத்தில் நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது 100 இந்த கப்புக்கு. இந்த அரிசிக்கு வந்து இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம இந்த தேங்காய் பாலில் கலந்துக்கிடுவோம். கலந்துக்கிட்டு நம்ம அந்த எல்லாம் தாளித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் இப்போ ஊற்றணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு வெள்ளைப்பூடு சேர்த்து தண்ணி வந்து ரேஷன் அரிசிக்கு கூட கொஞ்சம் ஒரு அரை கப்பு அதிகமாக ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரேஷன் அரிசி கொஞ்சம் வேகணும்னா அதுக்காக. சாலை கருவாடு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 7 கருவாடு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாடை வந்து சுட்டு இந்த சாப்பாடு இந்த சதகுப்பை சோறுக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு. இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து கருவாட்டு குழம்பு. இதை வந்து நான் ஸ்டவ்வில் சுட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டு என்ன பண்ணுறோம்னா அதுக்கு பிறகு கழுவணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து மற்ற கருவாடு மாதிரி இல்லை, கழுவ முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால லைட்டாக நான் வந்து என்ன செய்வேன், ஸ்டவ்வில் கொஞ்சம் சுட்டுக்கிடுவேன். சுட்டுட்டு அப்புறம் தலை இந்த வாளுகள் எல்லாத்தையும் பிச்சுட்டு எடுத்து அப்புறம் லேசாக அலசி குழம்புல போட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பால், தேங்காய் பால் கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போடணும். இந்த உப்பு போதுமா? இன்னும் கொஞ்சம். ஏன்னா கருவாட்டு குழம்பு அதுவும் உப்பு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உப்பு அதிகமாயிரும். நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன். உங்களுடைய தேவைக்கு சுவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கு பிறகு வெள்ளைப்பூடு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் அரிசியை கழுவி ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த அரிசியை வந்து இந்த குக்கரில் நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா, இப்போ வந்து மசாலா பொடி கிடி எல்லாமே நம்மளுக்கு ரெடிமேடில் கிடைக்குது. அப்போ ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எந்த மசாலாவுமே கிடையாது. எல்லாமே அம்மியில் அரைச்சி கஷ்டப்பட்டு நம்ம அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களுக்கு இது உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதை ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா அடுப்பில் தான் செய்வாங்க எங்கள் அம்மா. அடுப்பில் விறகு ஒவ்வொரு நேரம் கிடைக்கும் கிடைக்காது, மழை நேரத்தில் சுத்தமாக எரியாது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த சமையலை செஞ்சு எங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியாமல் வந்து சாப்பாடு நம்மளுக்கு பரிமாறுவாங்க. இப்போ நம்ம செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. கேஸ் இருக்குது, எதுனாலும் உடனே வாங்கிக்கிடலாம் கடையில். அப்போ வந்து அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சு நம்மளுக்கு தருவாங்க. இப்போ உள்ள சமையல் வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் அப்போ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்மளுக்கு சாப்பாடு வந்து நம்ம அம்மா வந்து நம்ம பசியாற்றிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அம்மியில் அரைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து பெரிய அம்மி இருக்கும், அந்த அம்மியில் அரைக்கணும். எங்கள் அக்கா அரைப்பாங்க. அரைச்சி நல்லா இவ்வளோ பெரிய உருண்டையாக துவையல் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு தான் அந்த சாப்பாடு செய்யணும். வெள்ளைப்பூடு எல்லாமே இது பண்ணி போட்டு செய்வாங்க. இது வந்து நம்ம இப்போ குக்கரில் செய்கிறோம். ஒவ்வொருத்தரும் குக்கரில் விசில் வைப்பாங்க, 3 விசில் 4 விசில் வைப்பாங்க. நான் வந்து வேண்டாம், அதை அப்படியே கிண்டி இறக்கணுங்கிறதுனால தான் விசில் போடாமல் தனியாக குக்கரில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நம்ம தாளிப்போம். 2 குழிக்கரண்டி எண்ணெய். கருவாட்டு குழம்புக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் எல்லா காயுமே நான் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்த்து இந்த பாருங்க மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு தேங்காய், ஒரு தக்காளி பழம், சின்ன வெங்காயம் போட்டு தான் நான் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தாளிப்போம். இதுக்கு வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த பாருங்கள், சாப்பாடு கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம். அது நல்லா சிம்மிலேயே வேகட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த வெள்ளைப்பூடு வாசம் இப்போவுமே வருது. அந்த மசாலா வாசம் அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைஸாக அரைச்சிருக்காங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சதகுப்பை நம்ம கேட்டு வாங்கணும். வெங்காயம் சும்மா 2 வெள்ளைப்பூடு உரிச்சு போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை அந்த மசாலாவை அப்படியே சேர்த்துக்கிடுறேன். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு இந்த புளி தண்ணி, புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை வடிகட்டி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், குழம்பு எல்லாமே கூட்டி நான் இந்த கிண்ணத்தில் மாற்றிட்டேன். என்ன மாற்றிட்டேன்? ஏன்னா குழம்பு கொஞ்சம் நிறையா வேணும்னு, அந்த சட்டி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் அதை தாளித்து இதில் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா அழகாக பேசுகிறீங்களே வீடியோ.
இது குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், இது தோல் கீழ் எல்லாமே எடுத்து பாருங்கள் எப்படி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா தான் எல்லாமே இது க்ளீன் பண்ணி தந்தாங்க. இதை வந்து நான் என்ன செய்வேன்னா, தண்ணியில் 2-3 தடவை கழுவிட்டு அந்த உப்பு எல்லாம் போயிடும். கழுவி எடுத்து அப்புறம் கடைசியாக கொதிக்கும் போது இந்த கருவாடை நம்ம போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் சேர்த்த வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது சாலை கருவாடு நான் சுட்டு அந்த இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் கழுவிட்டு இந்த குழம்புல போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புல இந்த கருவாடு நல்லா கரைஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான். இந்த சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் அரிசி பார்த்தீங்களா, கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். நான் அதனால் கொஞ்சம் தம்மிலையே போட்டிருக்கேன். இந்த சதகுப்பை சோறு கருவாட்டு குழம்பு இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். சதகுப்பை சோறும் கருவாட்டு குழம்பும் ரெடி ஆகிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். இதில் வந்துங்க எல்லா காயும் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம், வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லா காயும் போட்டிருக்கேன். சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூடாக இருக்குது. இப்போதான் சாப்பாடு ரெடி ஆகி இறக்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் உப்பு எதுவுமே டேஸ்டே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்க்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு நல்லா இருந்திருக்கு. நான் தேங்காய் பால், நெய், அந்த மசாலா 100 அளந்து போட்டேன் பாருங்க. அந்த மசாலாவில் உள்ள எல்லா இதுவுமே இந்த சாப்பாடில் மிக்ஸ் ஆகி ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்பு உப்பு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சதகுப்பை சோறு வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். குறிப்பாக வந்து டெலிவரி ஆனவங்க குறுக்கு வலி, கை கால் வலிக்கு வந்து இந்த மருந்து சாதம் கொடுப்பாங்க. இது வந்து திருநெல்வேலி பாரம்பரியமான ஒரு உணவு. இந்த பாரம்பரியமான உணவு வந்து இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் யாருமே செஞ்சு கிண்டி கொடுக்கறதில்ல. அதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் நம்ம பிள்ளைங்களுக்கு, குழந்தைகளுக்கு நம்ம வந்து கொஞ்சம் இது தேங்காய் பாலெல்லாம் எடுத்து செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு இதுதான். ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.